இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய வீடியோவில் சிம்மராசிக்காரர்களுக்கு குரு சனி ராகு கேது பெயர்ச்சினால, அதாவது இந்த 4 கிரக பெயர்ச்சினால சிம்மராசிக்காரர்கள் வாழ்க்கையில என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்க, இப்ப சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் சனி பகவான் 8ஆம் இடத்திலே அஷ்டம சனியாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். 2027 ஜூன் வரையும் சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி காலம். அதே போல சனிக்கு வீடு கொடுத்த குரு பகவான் மே மாசம் 14 தேதிக்கு பிறகு பாருங்க ஒரு வருடம் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய ராஜயோகம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே போல மே மாசம் 18 தேதிக்கு அப்புறம் ராகு பகவான் 8ஆம் இடத்திலிருந்து பின்னோக்கி ராசிக்கு 7ஆம் இடத்திலையும், கேது பகவான் 2ஆம் இடத்திலிருந்து பின்னோக்கி ராசிக்குள்ளேயும் அமர இருக்கிறார்கள். சரி, இந்த குரு பகவான் மே மாசம் 14ஆம் தேதி லாபஸ்தானத்துக்கு வரார். அதே போல குரு வீட்டுல சனி இருக்கிறார், சனி வீட்டுல ராகு இருக்கிறார். அப்ப பிரம்மாண்ட ராகு வந்து உங்களுக்கு எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த வீட்டுக்குடைய சனி பகவான் குரு வீட்டுல இருந்து அந்த குரு பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்றார். அப்ப இது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்ட காலம் அப்படின்னு சொல்லலாங்க சிம்மராசிக்காரர்களுக்கு. என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 6ஆம் அதிபதி சனி பகவான் குரு வீட்டுல இருந்து அந்த வீட்டுக்குடைய லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய போறார் மே மாசம் 14 தேதிக்கு அப்புறம். அப்ப மே மாசம் 14 தேதிக்கு பிறகு 6ஆம் அதிபதி அந்த வீட்டுக்குடைய லாபஸ்தானம் ஏறுவதனால பாருங்க, சுலப கடன் கிடைக்கும், கேட்ட இடத்துல பணம் கிடைக்கும். அதே போல குடும்பத்துல நோய் சார்ந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வழக்கு இருந்தா அது லாபத்துல முடியும். எதிரிகள் கூட நண்பர்களாக மாறுவார்கள். உத்தியோகத்துல மேலதிகாரிகள் பாராட்டு கிடைக்கும். அதே போல உத்தியோகத்துல, ஏன்னா 6ஆம் இடங்கிறது உத்தியோகஸ்தானம், அப்ப உத்தியோகத்தின் மூலம் உங்களுக்கு உயர் பதவி கிடைக்கும். ஏன்னா 6ஆம் அதிபதி குரு வீட்டுல அமர்ந்து அந்த குரு லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்றார். அப்ப சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ஒரு சிலருக்கு வேலை கிடைக்கும். அதே போல நீண்ட காலமாக கிட்டத்தட்ட ஒரு 10-15 வருடமாக உயர் பதவி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும். அதே போல வேலை இழந்தவர்களுக்கு, ஏன்னா இப்ப சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் 10ஆம் இடத்துல குரு பகவான் ஒரு வருஷமா சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். நிறைய பேருக்கு வேலை இழப்புங்கிறது இருக்கும். ஆனா மே மாசம் 14 தேதிக்கு அப்புறம் புது வேலை கிடைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு. உத்தியோக ரீதியா நல்ல ஒரு மாற்றம் இருக்கும்.
உத்தியோகத்தின் மூலம் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் இருக்கும். இதுக்கு முன்னால நீங்க மாதம் 1 லட்சம் வாங்குனீங்க அப்படின்னா மே மாசம் 14 தேதிக்கு அப்புறம் கிடைக்கக்கூடிய வேலையில உங்களுக்கு அப்படியே டபுளா சம்பளம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப ஆறாம் அதிபதி அமர்ந்த வீட்டுக்குரிய லாபஸ்தானம் ஏறுவதனால உத்தியோகத்துல நல்ல ஒரு உயர்வை பார்க்க முடியும். சொந்த தொழில நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க முடியும். அதே போல வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். அப்ப சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் பொன்னான காலங்க. மே மாசம் 14 தேதிக்கு அப்புறம் சிம்ம ராசிக்காரர்கள் வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு கோச்சாரம் மிக சிறப்பாக இருக்கிறது சிம்ம ராசிக்காரர்களுக்கு. அதே போல ஏழாம் அதிபதி அமர்ந்த வீட்டுக்குடைய பாருங்க, சனி பகவான் உங்களுக்கு குரு வீட்டில் அமர்ந்த அந்த குரு லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார் மே மாசம் 14 தேதிக்கு அப்புறம். அப்ப உங்களுக்கு ஏழாம் அதிபதி அமர்ந்த வீட்டுக்குடைய லாபஸ்தானம் ஏறுவதும் ஏழாம் இட ஆதிபத்தியங்கள் பலம் பெறும். ஏழாம் இட ஆதிபத்தியங்கிறது என்ன? வாழ்க்கை துணை. உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு புது வேலை கிடைக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும் மே மாசம் 14 தேதிக்கு அப்புறம். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர முடியும். வியாபாரத்துல நல்ல ஒரு அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். நல்ல தொழில் பார்ட்னர்கள் உங்களுக்கு அமைவாங்க. இதுக்கு முன்னால 7ல சனி இருக்கும்போது கூட்டு தொழில் செஞ்சவங்க எல்லாம் நிறைய சிரமங்களை பார்த்திருப்பீங்க. தற்போது பாருங்க, மே மாசம் 14 தேதிக்கு அப்புறம் நல்ல ஒரு தொழில் பார்ட்னர் உங்களுக்கு அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல நல்ல ஒரு நண்பர்கள் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோகத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கு. ஏன்னா தொழில்காரர்கள் அமர்ந்த வீட்டுக்குரிய லாபஸ்தானம் ஏறுவதனால சொந்த தொழில் மூலம் அபார வளர்ச்சி கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல பிரயாணம் சார்ந்த விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கு. வண்டி வாகனம் வச்சு தொழில் பண்றவங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் இருக்கு மே மாசம் 14 தேதிக்கு அப்புறம். அதே போல பிரயாணம் வெளிநாடு சென்று பிழைக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். வெளிநாடு போகவே முடியல அப்படிங்கிறவங்களுக்கு மே மாசம் 14 தேதிக்கு அப்புறம் நீங்கள் வெளிநாடு சென்று நல்ல ஒரு கம்பெனியில் அமரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அந்த சனி வீட்டில் ராகு இருப்பதனால வெளிநாட்டுல நிரந்தரமாக தங்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். இப்படி பாருங்க, மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை சிம்மராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க மே மாசம் 14 தேதிக்கு அப்புறம். அப்ப இந்த சனி தொழில்காரர்கள் அந்த வீட்டுக்குள்ள லாபஸ்தானம் ஏறுவது தொழில் மூலம், அதே போல உத்தியோகத்தின் மூலம் பாருங்க மிகப்பெரிய வளர்ச்சி இருக்கு. அதே போல அரசியல்வாதிகளுக்கு மிகப்பெரிய பதவிகள் காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு சனி பொதுமக்களை குறிக்கக்கூடிய சனி பகவான் அந்த வீட்டுக்குள்ள லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய போறார் மே மாசம் 14 தேதிக்கு அப்புறம். அப்ப பொதுமக்கள் மூலம் நல்ல ஒரு ஆதாயம் இருக்கு. நல்ல ஒரு உயர்ந்த பதவிகள் தேடி வரும், தலைமை பதவிகள் தேடி வருங்க சிம்ம ராசிக்காரர்களுக்கு மே மாசம் 14 தேதிக்கு அப்புறம் ஒரு வருஷத்துக்குள்ள உங்களுக்கு கட்டாயம் உயர்ந்த பதவிகள் உண்டு.
ஒரு நிறுவனத்திற்கோ ஒரு நகரத்திற்கோ நீங்கள் தலைமை தாங்கக்கூடிய தகுதிகள் கிடைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு மே மாசம் 14 தேதிக்கு பிறகு. அதே போல பாருங்க, சிம்மராசியில இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் பாருங்க மருத்துவத்துறையில சேர்ந்து படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். ஏன் அப்படின்னா 6ஆம் இடம் மருத்துவம், 6ஆம் இடங்கிறது வியாதி. அந்த வீட்டுக்குடையவன் பாருங்க குரு வீட்டுல இருந்தா அந்த குரு லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய போறார் மே மாசம் 14 தேதிக்கு அப்புறம். அப்ப மருத்துவத்துறையில நீங்கள் படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அந்த சனி வீட்டுல ராகு இருக்கிறதுனால வெளிநாடு போய் வெளி மாநிலத்துல போய் நீங்கள் மருத்துவம் படிக்கக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். பாருங்க, அந்நிய இனத்தவர்கள் ஆதாயம் கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடியவங்களுக்கு பாருங்க உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் இருக்கு. இப்படி பல அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க சிம்மராசிக்காரர்கள் மே மாசம் 14 தேதிக்கு அப்புறம். சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த காலம் வசந்த காலம் அப்படின்னு சொன்னாங்க. 2025 மே மாசத்துல இருந்து 2026 மே மாசம் வரையும் பாருங்க அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீசும் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு குரு பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய போவது மிகப்பெரிய அதிர்ஷ்டங்க. இன்னும் சொல்ல போனா குரு லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல உங்க அக்கௌண்ட்ல பணம் ஏறிட்டே இருக்கும். அதே போல நீண்டகால பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். முக்கியமா 11ஆம் இடம் நம்முடைய ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடிய இடம், பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்துல பாருங்க குரு பகவான் மிகப்பெரிய சுபகிரகம் சஞ்சாரம் செய்திருக்கிறார். சிம்ம ராசிக்காரர்களுக்கு 5க்கும் 8க்கும் அதிபதியாக உள்ளவன் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார். இது மிகப்பெரிய சிறப்பு. நீண்ட காலம் குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கியம் இருக்கும். ஆண் குழந்தை பாக்கியம் ஆண் குழந்தை தரக்கூடிய யோகத்தை கொடுக்கும். 8ஆம் அதிபதி லாபஸ்தானம் ஏறுவதனால எதிர்பாராத பணவரவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு ரேஸு லாட்டரி போன்ற விஷயத்துல பரிசு கிடைக்குங்க. வருகின்ற மே மாசம் 14 தேதியிலிருந்து, அதாவது 2025 மே மாசம் 14 தேதியிலிருந்து 2026 மே மாசம் 14 தேதிக்குள்ள பாருங்க ஒரு சிலருக்கு லாட்டரியில பரிசு கிடைக்கும். அதாவது எதிர்பாராத பணவரவுகளை கொடுக்கும், எதிர்பாராத யோகத்தை கொடுக்கும். ஏன்னா 8ஆம் அதிபதி லாபஸ்தானம் ஏறுறார். அதே போல வழக்கு இருந்தால் அது சாதகமாக முடியும். தீராத பிரச்சனைகளுக்கும் கூட தீர்வு கிடைக்கும். மே மாசம் 14 தேதிக்கு அப்புறம் 8ஆம் அதிபதி லாபஸ்தானம் ஏறுவது நீண்டகால பிரச்சனைகளுக்கு தீர்வு உண்டு அப்படின்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட 10 வருடமா 15 வருடமா ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். சொத்து வகையில அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல உத்தியோகம் ரீதியா, ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல உங்க மேல வழக்கு இருந்தா அந்த வழக்குகள் சாதகமாக முடியும். உங்களுக்கு சாதகமாக முடிவதற்கு வாய்ப்பு இருக்கு. அந்த வழக்கு மூலம் உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். இப்படி நல்ல அதிர்ஷ்டங்களை சிம்மராசிக்காரர்கள் பார்க்க போறீங்க. சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி வந்தாலும் பயப்பட தேவையில்லை. ஏன்னா சனிக்கு வீடு கொடுத்த குரு லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்திருக்கிறார்.
அதே போல 11ஆம் இடத்திலிருந்து மீண்டும் 12ஆம் இடத்துக்கு வந்தாலும் உச்ச வீட்டுக்கு வராரு. அப்ப அஷ்டம சனி ஃபுல்லாவே பாருங்க சிம்மராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு, எதிர்பாராத யோகம் உண்டு. இன்னும் சொல்ல போனா சனி பகவான் மறைவது சிம்மராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம். சனி பகவான் 8ஆம் இடத்துல அமர்ந்து 2ஆம் இடத்தை பார்க்க இருக்கிறார். அதனால நல்ல பண வரவுகளை கொடுப்பார். என்ன ஒரு நெகட்டிவான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கேது ராசிக்குள்ள வரார் மே மாசம் 18 தேதிக்கு அப்புறம். உங்க கூட இருப்பவர்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். நீங்க யாரையும் எளிதில் நம்பக்கூடாது. ஆன்மீக தொடர்பு பாருங்க உங்களுக்கு நல்லது. விநாயகர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடுலாம் உங்களுக்கு பாருங்க அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இந்த கேது ராசிக்குள்ள சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல பாருங்க திடீர் கடன், புது கடன் ஏதாவது வரும். ஏன்னா கேது கடனை குறிக்கக்கூடிய கிரகம். அப்ப புது கடன், குடும்பத்துல வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, கார் வாங்குறது, போர் போடுறது, இது போன்ற சுப கடன்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா குரு பகவான் லாபஸ்தானத்துல சிறப்பாக மே மாசம் 14 தேதிக்கு அப்புறம் அமர இருக்கிறார். அப்ப கேது ராசிக்குள்ள இருக்கிற வரையும் பாருங்க யாரையும் எளிதில் நம்பக்கூடாது, அவ்வளவுதான். ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும். மற்றபடி பாருங்க கேது ராசிக்குள்ள இருப்பது உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காத. அதே போல காதலிக்கக்கூடியவங்க பாருங்க கொஞ்சம் விழிப்பா இருக்கணும். காதல் தோல்வி ஒரு சிலருக்கு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு கேது ராசிக்குள்ள வரும்போது. அதே போல 7ஆம் இடத்துல ராகு அமர இருக்கிறார். 7ஆம் இடத்துல ராகு அமர்ந்தாலும் அந்த வீட்டுக்குடைய சனி பாருங்க குரு வீட்டுல அமர்ந்து அந்த குரு லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்ய போறார். பாருங்க உங்களுக்கு வெளிநாடு மூலம் ஆதாயம் உண்டு, அந்நிய இனத்தவர்களால் ஆதாயம் உண்டு. பாருங்க ராகு 7ஆம் இடத்துல வந்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டு. உங்களை விட மூத்த வயது பெண்களால ஒரு சில சிரமங்கள் வரும், அதுவும் வேறு ஜாதி பெண்களால ஒரு சில கஷ்டங்கள் வரும் அப்படின்னு சொல்லலாம் 7ஆம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்துல. அப்ப பாருங்க சிம்மராசி பெண்கள் வேறு ஜாதி ஆண்கள் விஷயத்துல கவனமா இருக்கணும். சிம்மராசி ஆண்கள் வேறு ஜாதி பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் விழிப்பா இருக்கணும். மற்றபடி பாருங்க உங்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் முன்னேற்றம், திடீர் வாழ்க்கையில உயர்வு, எதிர்பாராத முன்னேற்றம், பாருங்க லாட்டரி யோகம், குருட்டு அதிர்ஷ்டம், இப்படி பல அதிர்ஷ்டங்களை பார்க்க போறீங்க சிம்மராசிக்காரர்கள் மே மாசம் 14 தேதி முதல்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.